வணக்கம். கருளியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு நிறுவனங்களின் பிரதானிகளுக்கு வழங்கப்படவுள்ள அறிவுறுத்தல். அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் திட்டத்தில் திருத்தம். கொழும்பில் திடீரென ஒன்று கூடும் முன்னாள் ஜனாதிபதிகள் வெளியான தகவல். முட்டை விலையில் மீண்டும் ஏற்படவுள்ள மாற்றம். நரேந்திர மோடியின் நிகழ்வுகள் செய்தி சேகரிப்பில் இருந்து தடுக்கப்பட்ட இலங்கை ஊடகங்கள். பற்பசைக்குள் போதைப்பொருள் சிறைக்கு எடுத்துச் சென்ற இருவர் கைது. போலீஸ் காவலில் உயிரிழந்த இளைஞன் சட்டத்தரணிகள் சங்கம் விடுத்த எச்சரிக்கை. அரசு அதிகாரிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சி திட்டம் அடுத்த வாரம் நடாத்தப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அரசு சொத்துக்களை தவறாக பயன்படுத்துவது குறித்து பிறப்பிக்கப்பட்ட உத்தரவுகளை செயற்படுத்துவது தொடர்பிலேயே இந்த விழிப்புணர்வு திட்டம் அமையவுள்ளது. இது தொடர்பாக அனைத்து அரசு நிறுவனங்களின் பிரதானிகள் மற்றும் கூட்டுத்தாபனங்களின் தலைவர்களுக்கு அறிவுறுத்தப்பட உள்ளதாக ஆணைக்குழுவின் தலைவர் RMA Ratnayake குறிப்பிட்டுள்ளார். குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டத்துக்காக அரசு அதிகாரிகள் அடுத்த வாரம் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட உள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். 2025ஆம் ஆண்டின் வரவு செலவு திட்டத்தின் மூலம் ஒதுக்கப்பட்டுள்ள நிதியில் தற்போது நடைமுறையில் உள்ள அஸ்வெசும உதவி வழங்கும் திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகின்ற கொடுப்பனவுகள் கீழ்வருமாறு திருத்தப்பட்டு வர்த்தமானி அறிவித்தல் மூலம் வெளியிடுவதற்காக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் உதவி வழங்கும் திட்டத்தின் முதலாவது அட்டவணையில் உள்ளடங்கப்பட்டுள்ள நிலையற்றவர்கள் சமூக பிரிவினருக்காக உதவித்தொகை கிடைக்கின்ற காலப்பகுதியை 2025-4-30 வரை நீடிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது அட்டவணையில் உள்ளடங்கப்பட்டுள்ள இயலாமைக்குட்பட்டவர்களுக்கு வழங்கப்படும் மாதாந்த உதவித்தொகை மற்றும் சிறுநீரக நோய்க்கான உதவி பெறுபவர்களுக்கு வழங்கப்படும் மாதாந்த உதவித்தொகையை 7,500 ரூபாவிலிருந்து 10,000 ரூபாய் வரை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேலும் முதியோருக்காக வழங்கப்படும் உதவித்தொகையை 3,000 ரூபாவிலிருந்து 5,000 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கும் மற்றும் குறித்த தீர்மானங்களை ஏப்ரல் மாதம் தொடக்கம் நடைமுறைப்படுத்தவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது அட்டவணையில் குறிப்பிட்டுள்ள உதவித்தொகையை பெறுகின்ற இயலாமைக்குட்பட்ட நபர்களுக்கான கொடுப்பனவு சிறுநீரக நோயாளிகளுக்கான கொடுப்பனவு மற்றும் முதியோருக்கான கொடுப்பனவு மேற்குறிப்பிட்டுள்ள முன்மொழிவுக்கமைய கொடுப்பனவு காலங்களை 2025 12 31 வரை நீடிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் மாதத்திற்கு பின்னர் நிலையற்றவர்கள் சமூக பிரிவினருக்கான கொடுப்பனவு நிறுத்தப்பட்டாலும் குறித்த குடும்பங்களில் உள்ள இயலாமைக்குட்பட்ட நபர்கள், சிறுநீரக நோயாளிகள் மற்றும் முதியோர்களுக்கு வழங்கப்படும் நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவுக்கான காலப்பகுதி 2025 12 31 வரை நீடிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. புதிதாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ள இயலாமைக்குட்பட்ட நபர்கள், சிறுநீரக நோயாளிகளின் விண்ணப்பங்கள் உயர்ந்தபட்ச வரையறையின் கீழ் உள்வாங்கி தகுதி பெறுபவர்களுக்கு குறித்த கொடுப்பனவு 2025 12 31 வரை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா குமாரதுங்க, மகிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் சந்தித்து பேச்சுவார்த்தை நடாத்தவுள்ளதாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கொழும்பு நட்சத்திர விடுதியொன்றில் நாளைய தினம் இந்த சந்திப்பு நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை மீது அமெரிக்கா விதித்த 44% வரி குறித்தும் அது தொடர்பில் முன்னெடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்துமே இதன்போது விவாதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தையில் முட்டையின் விலை மீண்டும் உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி கடந்த வாரம் 25 ரூபாவிற்கும் குறைவாக காணப்பட்ட முட்டையின் விலை தற்போது 40 ரூபாவாக அதிகரித்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பண்டிகை காலத்தில் முட்டையின் விலை மேலும் அதிகரிக்கும் என விற்பனையாளர்கள் குறிப்பிடுகின்றனர். கடந்த நாட்களில் 25 முதல் 30 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்ட முட்டை தற்போது 40 ரூபாவாக அதிகரித்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் எதிர்காலத்தில் முட்டையொன்றின் விலை 50 ரூபாவாக அதிகரிக்கக்கூடும் என அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் முட்டைக்கான நியாயமான விலையை நிர்ணயம் செய்து முட்டை உற்பத்தியாளர்களையும் நுகர்வோரையும் பாதுகாக்க வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என்றும் குறித்த சங்கம் கூறியுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் வருகையை செய்தியாக சேகரிப்பதற்கு இலங்கை ஊடகங்களை அனுமதிக்கவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு உள்ளூர் செய்தியாளர்களுடன் நிகழ்வுகளை ஒருங்கிணைப்பதில் மோசமாக தவறிவிட்டது என்று ஊடக தரப்புகள் சுட்டிக்காட்டியுள்ளன. இந்திய உயர்ஸ்தானிகரகம் இந்திய ஊடகவியலாளர்களை ஒன்றிணைத்த நிலையில் அவர்களில் பலர் தங்கள் பிரதமருடன் நிகழ்ச்சிகளில் பங்கேற்றனர். இலங்கை ஊடகங்களுக்கு சுதந்திர சதுக்கத்தில் நடைபெற்ற சம்பிரதாய வரவேற்பு நிகழ்வில் மட்டுமே செய்தி சேகரிக்க அனுமதிக்கப்பட்டது. இரண்டு தலைவர்களும் அறிக்கைகளை வெளியிட்ட நிகழ்வில் இலங்கை ஊடகங்களில் இருந்து அரசு தொலைக்காட்சி மட்டுமே அனுமதிக்கப்பட்டது. ஆனால் முழு இந்திய ஊடகவியலாளர்களும் உள்ளே அழைக்கப்பட்டனர். இதேவேளை இந்திய பிரதமரின் அனைத்து நிகழ்ச்சி நிரல்களையும் உயர்ஸ்தானிகரத்தின் ஊடாக இலங்கை ஊடகவியலாளர்கள் பெற்றுக் கொண்டனர். எனினும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உரை 5 மணி நேரத்திற்கு பின்னரே இலங்கையின் செய்தி அறைக்கு சென்றன எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பற்பசைக்குள் போதைப்பொருளை மறைத்து வவுனியா சிறைச்சாலைக்கு எடுத்து சென்ற இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவத்தில் ஆண் ஒருவரும் பெண் ஒருவரும் சிறைச்சாலை உத்தியோகத்தரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். பின்னர் தம்மிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சிறைச்சாலையில் இருந்த நபர் ஒருவரை பார்வையிட வந்த மன்னர் பகுதியைச் சேர்ந்த இருவரே இவ்வாறு சூட்சமான முறையில் போதைப்பொருளை மறைத்து எடுத்து வந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவர்களை நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெலிக்கடை போலீசாரின் காவலில் இருந்தபோது இளைஞன் ஒருவர் அண்மையில் உயிரிழந்த சம்பவம் பொதுமக்களின் நம்பிக்கையை கடுமையாக குறைக்கும் என இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் எச்சரித்துள்ளது. அத்துடன் இந்த சம்பவம் குறித்து உடனடி மற்றும் பாரபட்சமற்ற விசாரணை நடாத்தப்பட வேண்டும் எனவும் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பில் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மீண்டும் மீண்டும் காவலில் வைக்கப்பட்ட மரணங்கள் சட்ட நடைமுறை மற்றும் நீதி நிர்வாகத்தின் மீதான பொதுமக்களின் நம்பிக்கையை கடுமையாக குறைமதிப்பிற்குட்படுத்தும். இதேபோன்ற சம்பவங்களை தடுக்க அர்த்தமுள்ள நடவடிக்கை எடுப்பதில் அதிகாரிகளின் பொதுவான பதிலையும் விமர்சித்த சட்டத்தரணிகள் சங்கம் பொறுப்புணர்வுடன் மேம்படுத்துவதற்கு துஷ்பிரயோகத்தை தடுப்பதற்கும் காவல்துறைக்குள் திறன் மேம்பாடு நடவடிக்கைகளுக்கு ஆதரவளிப்பதாக உறுதியளித்துள்ளது. எதிர்வரும் ஏப்ரல் 20ஆம் தேதி கொண்டாடப்படவுள்ள உயிர்த்த ஞாயிறு பண்டிகையை முன்னிட்டு நாட்டில் உள்ள அனைத்து கத்தோலிக்க தேவாலயங்களுக்கும் விசேட போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. போலீஸ் ஊடக பேச்சாளரும் சிரேஷ்ட போலீஸ் மா அதிபருமான புத்திக மனதுங்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அத்தோடு கர்தினால் மெல்கம் ரஞ்சித்திற்கும் பேராயர் இல்லத்திற்கும் விசேட பாதுகாப்பு வழங்கப்பட உள்ளது. 2019ஆம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தினத்தில் இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதலுக்கு பின்னர் 6 வருடங்கள் பூர்த்தி அடைந்தும் இந்த ஆண்டு உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் சிறப்பு திருப்பலிகள் தேவாலயத்தில் நடாத்தப்படவுள்ளன. உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதலில் பெரிதும் பாதிக்கப்பட்ட கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோனியர் தேவாலயம், கட்டுவாப்பிட்டியாவில் உள்ள புனித செபஸ்தியன் தேவாலயம், மட்டக்களப்பில் உள்ள சியோன் தேவாலயம் என்பனவற்றுக்கு விசேட பாதுகாப்பு வழங்கப்படும் எனவும் போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.